Hi friends, இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸோட சைஸ் முப்பத்தி எட்டு, உருண்டையான கப் தான் நம்ம தச்சிருக்கோம். த்ரீ டாட்மே நம்ம சரியான அளவில் தச்சு முடிச்சிட்டோம். த்ரீ டாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸோட அளவு பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால். ஒன்றே முக்கால் வைக்க வேண்டிய இடத்துல நம்ம ஒரு இன்ச்சோ ஒன்றே காலோ குறிச்சிட்டோம் அப்படின்னா அந்த கப் வந்து உருண்டையாக வராமல் ஒரு மாதிரி கூர்மையாக போயிடும். நம்ம த்ரீ டாட் எவ்வளோ நுணுக்கமாக தைச்சோமோ அதே மாதிரி தான் அந்த டிஸ்டன்ஸுமே நம்ம வந்து கரெக்டான அளவில் தைக்கணும். அப்போ தான் அந்த கப் பார்க்கும் பொழுது ரொம்பவே அழகாக இருக்கும். கம்மியான டிஸ்டன்ஸில் தைச்சோம் அப்படின்னா அதனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இருக்கக்கூடிய மார்புக்கு உருண்டையான கப் தைச்சு கரெக்டான அளவில் தைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கப் பார்க்கும்போது உருண்டையாக அழகாக இருக்கும். நம்ம கம்மியான டிஸ்டன்ஸில் தைச்சிட்டோம் அப்படின்னா மார்பே இல்லாத மாதிரி சின்னதாக இருக்க மாதிரி காமிக்கும். கண்டிப்பாக இந்த மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. த்ரீ டாட் எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் டிஸ்டன்ஸுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா சைஸுக்குமே நம்ம கப்பகுதியில் இருக்கக்கூடிய அளவுகள் தெரிஞ்சால் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், மிஸ்டேக்கே வராது. ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் முப்பத்தி நாலு சைஸுக்கு டாட் எப்படி தைக்கணும்னு சொல்லி வீடியோ போட சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.